என் செல்ல குழந்தையே, இந்த அம்மாவிடம் ஒரு செய்தியை கேட்டு வர சொன்னாய். அம்மா, என் உறவு மனதில் யார்தான் இருக்கிறார், யார்தான் இப்பேற்பட்ட பிரச்சனையை உண்டாக்குகிறார்? என் உறவு மனதில் நான் இருக்கிறேனா இல்லையா? என்னை மறந்து விட்டீர்களா? இப்போது எனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால் நான் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று என் அன்பு குழந்தை என்னை பாசமாக மிரட்டியதல்லவா? ஆனால் என் அன்பு குழந்தையே, உன் உறவு மனதை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன். அந்த அறிந்த விஷயத்தை உறவு மனதில் அனைத்தையும் விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு வைக்கப் போகின்றேன். உன் உறவு மனதில் இதுதான் இருக்கின்றது. இப்போது அனைத்தையும் எனக்கு தெரிந்த வகையில் நான் ஒவ்வொன்றாக உன் உறவின் மனதில் இருப்பதை சொல்ல போகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? இதை முழுவதுமாக கேட்டு உன் அம்மா சொல்வதை கடைபிடித்து விட்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, உன் உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும்படி நான் செய்து தருவேன். நீ எந்த உறவையும் தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. மறுமுறை அவர்களிடம் நீ ஏமாறுவதற்கோ, அவர்கள் உன்னை அலட்சியம் செய்து உன்னுடைய மனதை ரணப்படுத்துவதற்கோ உன் அம்மா ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டேன். அவர்களே உன்னை காலடியில் விழுந்து நான் செய்ததெல்லாம் தவறு என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. இப்போது உன் மனதில், உன் உறவு மனதில் என்ன இருக்கிறது என்று உன் அம்மா சொல்லட்டுமா? நீயும் கொஞ்சம் தனிமையில் இந்த செய்தியை கேட்க வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் சில விஷயங்கள் நாம் கேட்கும் போது நம்முடன் இருக்கும் சில மனிதர்களை பார்த்தாயா, இப்படிதான் உன் உறவு இருக்கிறது என்று உன்னை கேலி செய்கிறார்கள். அதனால் தனிமையில் இதை கேட்டால் போதும். என் குழந்தையே, உனக்குண்டான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். உன் உறவை தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உன் அம்மா உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து என்னுடைய லீலைகளால் உன்னுடைய உறவானது ஓடி வந்து உன் காலில் விழத்தான் போகிறது. செய்த அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்கத்தான் போகின்றது. அந்த கூடிய விரைவில் அந்த நாட்கள் வர வைக்கப் போகிறேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் சில விஷயத்திற்கு அவசரப்படுகிறாய். என் வாழ்க்கையை ஏன் அத்தனையும் காலதாமதமாக ஏற்படுத்துகிறீர்கள் என்று அம்மா என்று எனக்கே சாபத்தை விடுகிறாய். அதிகமாக என் மேல் என் மீது நீ கோபப்படுகின்றாய். என் குழந்தையே, சில மனிதர்களின் மீது நீ கோபப்பட்டால் மறுமுறை அவர்களால் உனக்கு ஆபத்து நேரிடும். பல விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் உன் அம்மாவோ நீ கோபப்பட்டால் நிச்சயமாக உனக்கு தண்டனையோ அல்லது எந்த ஒரு விஷயமோ நான் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் என் குழந்தை நீ எனக்காக என்னை தேடி வந்து விட்டது. அம்மாவை நம்பி வந்த பிள்ளைக்கு எப்படி சாபமோ கோபமோ இருக்க முடியும்? என் பிள்ளையே, எதை கொடுத்தால் அதன் கோபம் தணியும், எதை கொடுத்தால் சந்தோஷப்படும் என்று உன்னை விட உன் அம்மாவிற்கு நன்கு அறிவேன். எனக்கு தெரியும் உன் மனது எப்பேற்பட்ட வழியில் தினந்தோறும் இரவும் பகலும் பாராமல் தூள் விரித்து கொண்டிருக்கின்றது. எந்த ரணப்படுத்தும் வார்த்தைகளால் என் அன்பு குழந்தை தினந்தோறும் உண்ணாமலும் உறங்காமலும் இருக்கிறது என்று உடன் இருக்கும் சொந்த பந்தங்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மாவோ அத்தனையும் அறிந்திருக்கின்றேன். அதனால் எதையும் நினைத்து அம்மாவிற்கு எதுவும் தெரியாது. என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? முற்றிலும் தவறு. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல உன் உறவுக்கு வேண்டுமென்றாலும் அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் மனதிற்குள் உன் அம்மா குடிகொண்டிருக்கின்றேன். எனக்கு எப்படி தெரியாமல் போகும்? என் குழந்தையே, உன் உறவு இப்போது சில மனிதர்களின் பேச்சை கேட்டு ஆடாத ஆட்டத்தை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆட்டத்தை வெகு விரைவில் நான் நடக்கப் போகின்றேன். உன் உறவின் மனதில் அதிகமாக நீ வேண்டாம் என்ற எண்ணத்தை அதிகமாக ஆழமாக இருக்கும் உறவுகள் பதிய வைத்து விட்டன. இப்போது புதிய உறவுகள் அறிமுகமானதால் உன் உறவு உன் நினைவே இல்லாமல் ஆடாத ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அம்மா இதை கேட்கவோ நான் இவ்வளவு நேரம் காத்திருந்தேன் என்று கேட்டாய். ஆம் என் குழந்தையே, உன் அம்மா உன் பொறுமையை சோதிக்கிறேன். அதன் பிறகு என்னை என்ன சொல்கிறேன் என்று கேள். ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடி இருக்கிறார்கள். உன்னை ஏமாற்றி விட்டு அவர்களுக்கு சந்தோஷமாக வாழலாம் என்று திட்டத்தை தீர்த்திருக்கிறார்கள். என் குழந்தையே, பழைய உறவு மிகப்பெரிய சூழ்ச்சியோடு உன்னை தேடி உன் உறவை தேடி வந்திருக்கின்றது. பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு உன் உறவு நன்கு ஏமாற்றம் அடையப்பட்டிருக்கின்றது. அந்த மிகப்பெரிய பாதிப்பு என்பது நீ ஆறுதல் சொல்லிதான் அந்த இடத்தில் சரியான நிலையில் ஏற்பட போகின்றது. உன் உறவிற்கு அந்த நிலையில்தான் உன் உறவு அதை நோக்கிதான் பயணித்து கொண்டிருக்கின்றது. அந்த பயணமானது மிகப்பெரிய மோசமான நிலை உன் உறவிற்கு ஏற்பட போகின்றது. அதனால் உன் உறவை காப்பாற்ற நீ செல்ல வேண்ட போகின்றாய் அல்லவா? ஆனால் அந்த உறவோ உண்மையாக அன்பிற்காக உன்னை தேடி வரவில்லை. சொத்திற்கும் பணத்திற்கும் உன் உறவின் பின்னால் சுத்தி கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் எவ்வளவு நாட்கள் என்றுதானே கேட்கின்றாய். இன்னும் ஒரு வார காலத்தில் இது நடக்கத்தான் போகின்றது. உன் உறவு உன்னை தேடி வந்து உன் காலில் விழும்படி உன் அம்மா சொல்ல போகிறேன். ஆனால் அந்த லீலைகளில் நீதான் அனைத்திற்கும் ஆறுதல் சொல்ல போகிறாய். இது நடக்கும். இது உன் அம்மாவின் சத்திய வாக்காகும். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக கையாளு. என் பிள்ளையே, உன் உறவை அழைக்காதே. கொஞ்ச நாட்கள் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை நீதான் நடத்தப் போகிறாய். அந்த லீலைகளை உன் அம்மா உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். ஒரு ஏமாற்றம் என்பது எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால்தான் அதை எப்படி வலிக்கும் என்று உன் உறவு அறிந்து கொள்ள முடியும் என்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை ஏமாற்றிய உறவுக்கு நான் பாடங்களை கற்பிக்க வேண்டுமோ அந்த பாடத்தை அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக கற்பிக்கிறேன். அதுதான் இப்போது சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உன்னுடைய உறவானது அதனுடைய மனதில் உண்மையாக நீதான் இருப்பாய். அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். இப்போது உன் உறவு ஆடாத ஆட்டங்களை ஆடிக்கொண்டு நீ வேண்டாம் என்று உன்னை வெறுத்தி ஒதுக்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் கூடிய விரைவில் நீதான் வேண்டும் என்று உன் காலில் விழப்போகின்றது. என் பிள்ளையே, இப்போது தெரிகிறதா உன் அம்மா ஏன் முழுவதுமாக கேள் என்று சொல்கிறேன்? இவ்வளவு நேரம் நீ பொறுமையாக கேட்டதால் தான் இப்போது உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. அதேபோல்தான் வாழ்க்கையில் நான் சொல்லும் விஷயத்தை நீ பொறுமையாக கையாண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ என்னென்ன நினைத்தாயோ அத்தனையும் அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ என்னென்ன கேட்டாயோ அதை விட பல மடங்கு உன் அம்மா உனக்கு நிச்சயமாக செய்து தருவேன். உன் வாழ்க்கையில் வெற்றியாக அனைத்தும் மாறப்போகிறது. அதற்காகத்தான் பலமுறை உன் அம்மா சொல்கிறேன், என் அன்பு குழந்தையே, பொறுமையாக இரு. நான் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அவசரப்பட்டால் அவசரத்திற்கு ஏற்ப போல் உனக்கு அது உடனடியாக உன்னை விட்டு கை கழுவிவிடும். அதனால் அவசரப்படாதே. அவசரப்பட்டால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. பொறுமையாக இருந்து நான் மௌனத்தை கடைபிடித்தோம் என்றால் இந்த உலகத்தில் நாம் சாதிக்க முடியாத விஷயம் என்று ஒன்றும் கிடையாது. உன் அம்மா தினந்தோறும் உனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அம்மா பேச்சை நீ கேட்க மறுக்கிறாய். ஆனால் இப்போது உன் அம்மா சொல்லியது எல்லாம் உனக்கு புரிந்திருக்கும். அம்மா என்ன செய்ய போகிறேன், உன் உறவு மனதில் என்ன இருக்கின்றது. உன் உறவு எப்போது உன்னை தேடி வருகிறது? மன்னிப்பை நீ எப்போது கொடுக்க வேண்டும்? நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா அனைத்தையும் சொல்லிவிட்டேன். இனிமேல் எடுக்கும் முடிவுகளை உடனே உன்னிடமே ஒப்படைத்து விட்டேன். பிறகு நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். நீ அமைதியாக இருப்பதும் அவசரப்படுவதும் அம்மாவின் கையில்தான் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் கரங்களில் தான் இருக்கின்றது. அதனால் அம்மா சொல்வதை கேட்டு கடைபிடித்து வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை பெற வேண்டும்.